Hi friends, welcome to all. என்ன ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? மேலும் வந்து உங்களுக்கு ஒரு இந்த ரிசல்ட் பற்றின ஒரு அப்டேட்டு தான் வந்து இந்த அப்டேட்டில் பார்க்க போகிறோம். அது தொடர்ந்து உங்களுக்கு போன தடவை ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அது வந்து ஒன் வீக் மேலே ஆயிடுச்சு. ஸோ அது என்ன சொல்லியிருந்தேன் அப்படின்னா, உங்களுக்கு ப்ராசஸ் வந்து கம்ப்ளீட் ஆகலை, அதனால் வந்து லேட் பண்ணுறாங்க அப்படின்ட்டு ஒரு அப்டேட் கொடுத்துருந்தேன். அது மட்டும் இல்லாமல் ஸோ அந்த வீடியோ வழியாக வந்து நிறைய பேர் அப்டேட் கொடுப்பாங்க அப்படின்ட்டு தான் நான் அந்த வீடியோ மேக் பண்ணி போட்டிருந்தேன். ஆனால் பாருங்கள், மெயிலில் வந்து நிறைய பேர் வந்து கமெண்டில் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அதாவது ப்ராசஸ் கம்ப்ளீட் ஆகலை, அது டிஆர்பியில் அதை தான் சொன்னாங்க ப்ரோ, அது மாதிரி தான் சொல்லியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ கூட ஒருத்தர் வந்து ஸோ அந்த ஒரு மாவட்டத்தோட ஆடியோ அப்டேட் ஒன்று அப் அனுப்பிச்சிருந்தார். ஸோ அதில் என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, இந்த மந்த் எண்டுக்குள்ளே வரும் அப்படின்னு மாதிரி சொல்லிட்டுறாங்க. நம்ம வந்து இப்போ முப்பத்தெட்டு மாவட்டங்களில் வந்து ஒம்பது மாவட்டங்கள் வந்து பெண்டிங்காக இருக்குது. ஸோ அது வந்து போன தடவை வீடியோவில் சொல்லியிருந்தேன் ப்ராசஸ் கம்ப்ளீட் ஆகலை அப்படின்ட்டு. ஆனால் இப்போவும் பாருங்கள், ப்ராசஸ் வந்து கம்ப்ளீட் ஆகலை அப்படின்ட்டு தான் டிஆர்பி தகவல் வழியாகவும் இருக்குது. டிஆர்பி ஒர்க் பண்ணுறவங்களும் அதுதான் சொல்கிறாங்க. ஆனால் பாருங்கள், வேறு வேறு நியூஸ்லேயோ அல்லது இப்போ மினிஸ்டர் லெவல்லையோ ஏதாவது கட்சியின் அடிப்படையிலையோ எந்த தகவலும் வெளி வெளியே வரல. டிஆர்பி தகவல் மட்டும் தான் இருக்குது. ஸோ டிஆர்பி தகவல் வந்து ஆடியோ தகவலுங்கிறது எப்போவுமே நமக்கு வந்து வேண்டாது. ஆனால் பாருங்கள், வீ உள்ளே ஒர்க் பண்ணுறவங்க என்ன சொல்கிறாங்க அது மட்டுமே வந்து எடுத்துக்கிறது தான். ஸோ இருந்தாலுமே வந்து உங்களுக்கு பிடிச்ச ஒரு தகவல் வந்து ஆடியோ தகவல் இருக்குது, அதை கண்டிப்பாக உங்களுக்கு சென்ட் பண்ணுறேன், என்னென்னு பார்த்துடலாம். அது மட்டும் இல்லாமல் இது ஏன் இன்னும் வந்து இன்னும் காலதாமதம் ஆகிட்டு இருக்குது, ஏன் ரிசல்ட் வந்து பப்ளிஷ் பண்ணாமல் இருக்காங்க அப்படின்ட்டு ஸோ நிறைய காரணங்களை சொல்கிறாங்க. ஸோ எலெக்ஷன் வருது, அப்புறம் வந்து இல்லை இந்த ரிசல்ட் வந்து இன்னும் வராது, நான் அடுத்த வந்து நோட்டிஃபிகேஷன்லாம் விடுவாங்க, ஸோ அந்த மாதிரிலாம் வந்து நிறைய சொல்கிறாங்க. ஸோ அதுக்கு இதுக்கும் சம்மந்தம் இல்லை. ஸோ ஒம்பது மாவட்டங்கள் வந்து பெண்டிங் இருக்குது அப்படின்னா ஏதாவது வந்து ஒரு பிரச்சனைகள் இருக்கும் அந்த டிபார்ட்மெண்ட் வழியெல்லாம். அதாவது உங்களுக்கு எக்ஸ்ட்ரா வேக்கன்சியில் இன்க்ரீஸ் பண்ணுவாங்க, அதனால ப்ராசஸ் வந்து கம்ப்ளீட் ஆகாமல் இருக்கும். அதனால் வந்து உங்களுக்கு சின்ன சின்ன ஒர்க் இருக்கிறதுனால கொஞ்சம் டிலே பண்ணுவாங்க. ஆனால் மேக்ஸிமம் விட்டுருவாங்க. ஆனால் பாருங்கள், டிஆர்பி தகவல் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா இந்த மந்த் எண்டுக்குள்ளுன்னு சொல்கிறாங்க. மேக்ஸிமம் வந்து இன்றைக்கி ஆகஸ்ட் வந்து உங்களுக்கு ரெண்டாயிருச்சு. இன்னும் ஒரு ஒன் வீக்கில் அல்லது நெக்ஸ்ட் வீக்கில் கூட நீங்கள் எதிர்பார்க்கலாம் வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா அந்த அடிப்படையில் தான் உங்களுக்கு அப்டேட் கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த ஆடியோ அப்டேட் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு வாங்க பார்த்துடலாம்.
ஹலோ.
ஹலோ.
ம் வணக்கம் சார், சொல்லுங்கள் சார்.
மேம், ரேஷன் கடை ரிசல்ட் எப்போங்க மேம் வரும்?
சார் மோஸ்ட்லி சீக்கிரமாக போட சொல்லியிருக்கோம் சார். இந்த மந்த் எண்டுக்குள்ளே வந்துடும் சார். சில டிஸ்ட்ரிக்ஸ் மட்டும் பெண்டிங்கில் இருந்தது. நாங்கள் அந்த லிஸ்ட்டெல்லாம் எடுத்து நாங்கள் ப்ரெஷர் போடுறோம். கண்டிப்பாக சீக்கிரம் வந்துடும் சார்.
மேம், ஒ- ஒ- ஒரு ரெஸ்பான்ஸும் கொடுக்க மாட்டேங்கிறாங்க மேம்.
சார் அது நேற்றுக்கும் வந்து சொன்னாங்க சார் இதே ப்ராப்ளம். நாங்கள் அவங்கக்கிட்ட பேசிட்டோம் சார், பப்ளிக் கால்ஸ் எல்லாம் தயவுசெய்து எடுங்கன்னு சொல்லிட்டு.
ஆ.
Because results போடுறது வந்து அவங்களுடைய இது அவங்கக்கிட்ட தான் அல்டிமேட் அத்தாரிட்டியும் வந்து அவங்கக்கிட்ட தான் இருக்குது. இந்த இது பற்றி நாங்கள் வந்து இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ், கைட்லைன்ஸு ப்ளஸ் ரிசல்ட்ஸை சீக்கிரம் போடுங்கன்னு சொல்லி ப்ரெஷர் மட்டும் தான் சார் கொடுக்க முடியும்.
சிக்ஸ் சிக்ஸ் மந்த்தாக சிக்ஸ் மந்த்தாக வெயிட் பண்ணுறேன் மேம். ரொம்ப மன மன உளைச்சலாக இருக்குது மேம் ரொம்ப.
சார் நீங்கள் கவலைப்படாதீங்க சார், கண்டிப்பாக இந்த வாட்டி போட்டுருவாங்க சார், போட்டுடணும் சார் கண்டிப்பாக.
இந்த ம- இந்த மந்த் எதிர்பார்க்கலாமா மேம்?
இந்த மந்த்துக்குள்ளே போட்டுருவாங்க சார்.
சரிங்க.
சீக்கிரமாக கூட வரலாம் சார், எப்போ வரும்னு தெரியாது, ஆனால் சீக்கிரம் வந்துடும் சார்.
சரிங்க மேம், ரொம்ப thank you ma'am.
Okay sir.
Friends, இந்த ஆடியோ தகவல் கேட்டிங்க அப்படின்னா என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, வழக்கம் போல் வந்து ரிசல்ட் வந்து எப்போ வரும்னு கேட்குறாங்க. ஸோ ஆப்போசிட் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ரிசல்ட்டுக்காக நாங்களும் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கோம். ஆனால் வந்து ரிசல்ட் வந்து நாங்கள் விட முடியாது, அதான் ஹெட் ஆஃபீஸில் தான் வந்து விடுவாங்க. ஸோ நாங்களும் வந்து முயற்சி பண்ணிட்டு தான் இருக்கிறோம். நாங்களும் வந்து ரிசல்ட் விடணும் அப்படின்னு தான் சொல்லிகிட்டு இருக்கிறோம். ஆனால் அவங்க வந்து ப்ராசஸ் கம்ப்ளீட் ஆகலை, அதனால் விட மாட்டேங்காங்க. ஆனால் கண்டிப்பாக வந்துடும் அப்படின்ட்டு எந்த மந்த் எண்டுக்குள்ளே எதிர்பார்க்கலாம் அப்படின்னு மாதிரி சொல்லி முடிச்சிடுறாங்க. ஸோ வந்து அவரும் சொல்கிறாரு, கிட்டத்தட்ட உங்களுக்கு சிக்ஸ் மந்த் தான் நாங்கள் வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருக்கோம், மன உளைச்சலாக இருக்குது, கொஞ்சம் ரிசல்ட்டு ரெடி பண்ணுங்கள் மேடம் சொல்கிறாரு. அதுக்கு அவங்க சொன்ன ஆன்சர் வந்து சென்னையில் தான் விடுவாங்க, நாங்கள் வந்து ரிசல்ட் விடுங்கன்னு தான் சொல்ல முடியும் தவிர மற்ற எந்த அதிகாரமும் எங்கிட்ட இல்லை. ஸோ வந்து ரிசல்ட்டு விடுகிற அதிகாரம் அத்தாரிட்டி வந்து அவங்கள்ட்ட தான் இருக்குது அப்படின்னு சொல்லி முடிச்சிடுறாங்க. ஸோ இந்த ஆடியோ அப்டேட் வந்து சென்ட் பண்ணியிருந்தார் மெயிலில். ஆனால் எந்த மாவட்டத்துலன்னு தெரியல. ஸோ எந்த மாவட்டமாக இருந்தாலும் பிரச்சனை இல்லை. அது ஒம்பது மாவட்டத்தில் வந்து ஸோ ஒரு ரிசல்ட்டு வந்து ஒரு மாவட்டத்தை வ வெளியிட்டு தான் போ போகிறாங்க அப்படின்னா நெக்ஸ்ட் அடுத்தது மாவட்டம் வந்து வர ஆரம்பிச்சிடும். ஸோ அதனால் வந்து இந்த அப்டேட் வந்து எல்லா மாவட்டத்திலையும் எடுத்துக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இப்போ தொடர்ந்து பாருங்கள், ரிசல்ட் வந்து பெண்டிங் பண்ணி வச்சுருக்காங்க. இப்போ ஒரு ஒரு மாவட்டம் விட்டுட்டு ரெண்டு மாவட்டம் விடாமல் வச்சுருந்தாங்கன்னா பிரச்சனை இல்லை. பாருங்கள், இப்போ ஒம்பது மாவட்டம் பெண்டிங்கில் கிட்டத்தட்ட உங்களுக்கு இருபது நாள் மேலே உங்களுக்கு காலதாமதம் ஆகிட்டு இருக்குது. ஸோ அதனால் வந்து இந்த அப்டேட் வந்து மேக்ஸிமம் வந்து இந்த மந்த் எண்டுன்னு சொல்லியிருக்காங்க. இந்த அப்டேட் வந்து எல்லா மாவட்டம் எடுத்து எடுத்துக்கோங்க. ஆனால் பாருங்கள், இப்போ ஒன் மந்த்து ஆகும் அப்படின்னு சொல்கிறது வந்து ஒரு சாத்தியம் இல்லாதது தான். ஏன்னா ரிசல்ட் வந்து விட்டுட்டாங்க. ஸோ ஒம்பது மாவட்டம் வந்து பெண்டிங் இருக்குது. ஸோ அந்த இது ரொம்ப மேக்ஸிமம் வந்து காலதாமதம் ஆக வாய்ப்புகள் இல்லை. நெக்ஸ்ட் வீக்கு அல்லது வ கம்மிங் வீக்கில் வரது வாய்ப்புகள் இருக்குது. ப்ராசஸ் வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க அப்படின்னா ஒவ்வொரு மாவட்டத்துலேருந்து ரிசல்ட் வந்து அனௌன்ஸ் பண்ணி வெளியே விட்டுருவாங்க. ஏன்னா உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி முடிஞ்சதுக்குள்ளே உங்களுக்கு நெக்ஸ்ட் நோட்டிஃபிகேஷன் விட ஆரம்பிச்சிருவாங்க. அது மட்டும் இல்லாமல் பேங்க்கில் வந்து கோ கோஆப்ரேட்டிவ் வந்து உங்களுக்கு ஜாப் வந்து அலாட் பண்ணியிருக்காங்க. அந்த ஜாப்போட ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து கலெக்ட் பண்ணிகிட்டு இருக்கேன். அது வந்துச்சுன்னா கண்டிப்பாக உங்களுக்கு சொல்கிறேன். அது மேக்ஸிமம் வந்து பேங்க்கில் வந்து assistant work, manager, manager assistant எல்லாம் கேட்டிருக்காங்க. ஸோ நோட்டிஃபிகேஷன் வந்து இன்னும் ரெண்டு நாள் கழிச்சு விடணும்னு சொல்லியிருக்காங்க. டேட்டை மென்ஷன் பண்ணியிருக்காங்க. சப்ஸ்கிரைபர் சென்ட் பண்ணியிருந்தார். ஸோ அந்த தகவல் கிடை கிடைச்சா கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன். ஸோ இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன வே வேறு வேக்கன்சி ஏதாவது ப்ராப்ளம் இருந்துச்சுனாலும் கூட லேட் பண்ணுவாங்க. ஸோ கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். இந்த மந்த் எண்டுக்குள்ளேன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் நெக்ஸ்ட் வீக்கு இல்லை கம்மிங் வீக்கில் எதிர்பார்க்கலாம். இந்த மாதிரி அப்டேட் கிடச்சா கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன். நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோ பிடிச்ச லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து வந்து நம்ம சேனலை வந்து ஆதரவு கொடுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி மெயிலில் வந்து நமக்கு ஆடியோ அப்டேட்லாம் கொடுத்துருந்தாங்க. ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு மேக்ஸிமம் வந்து எப்போ வரும் அப்படின்ட்டு நானும் உங்களுக்கு முயற்சி பண்ணி சில வீடியோலாம் போடுறேன், அப்டேட் கொடுக்குறேன். ஆனால் சில நேரம் வந்து தாமதமாகிடுது. ஸோ என்னோடய பர்சனல் ஒர்க்னால மேக்ஸிமம் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக வீடியோ போடுறேன். தொடர்ந்து வந்து நீங்கள் எதாவது அப்டேட் கிடச்சா கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் என்னென்ன அப்டேட் கிடைக்கும் கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். நான் முடிஞ்ச அளவுக்கு நான் வந்து எல்லா மாவட்டம் கலெக்ட் பண்ணி தான் இருக்கிறேன். மேக்ஸிமம் ஒம்பது மாவட்டம் வந்து பெண்டிங் இருக்குது, விட்டுருவாங்க. ஸோ நெக்ஸ்ட் என்னென்ன அப்டேட் வருதோ கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன். அது மட்டும் இல்லாமல் கிராம உதவியாளர் பணிக்கு வந்து ரெண்டு மூணு வீடியோ நிறைய போட்டிருந்தேன். ஸோ எப்படி அப்ளை பண்ணணும் அப்படின்ட்டு. ஸோ அப்ளை பண்ணாதீங்க, அதில் லைசன்ஸ் கண்டிப்பாக வேணும்னு கேட்டிருந்தாங்க. கண்டிப்பாக லைசன்ஸ் இருந்துச்சு அப்படின்னா ஸோ நம்மளுக்கு நாளைக்கு வரை டைம் இருக்குது உங்களுக்கு. ஸோ வந்து அந்த தாலுகா அடிப்படையில் ஃபார்ம் எடுத்து நீங்கள் சீக்கிரமான முறையில் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. இந்த மாதிரியான தாலுகா அடிப்படையில் உள்ள வேக்கன்சி அல்லது ரேஷன் ஷாப்பு இந்த மாதிரி சின்ன சின்ன ஒர்க்கெலாம் வந்து வரும்போது ஜாப் வரும்போது நீங்கள் கண்டிப்பாக அப்ளை பண்ணுங்கள். ஏன்னா மேக்ஸிமம் அதிகமாக கிடைக்க வாய்ப்புகள் இருக்குது. ஸோ ப்ரியாரிட்டி அடிப்படையில் கொடுப்பாங்க அந்த ஜாப்லாம். ஸோ அப்ளை பண்ணாதவங்க அப்ளை பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து கோஆப்ரேட்டிவ் வந்து பேங்குக்கு வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க, அசிஸ்டண்ட்டு, பேங்க் மேனேஜர் இந்த மாதிரி. ஸோ இதுக்கு வந்து எலி குவாலிஃபிகேஷன் வந்து உங்களுக்கு டிகிரி படிச்சாலே போதுமானதுன்னு சொல்லியிருக்காங்க. மேக்ஸிமம் எல்லாம் டிகிரி படித்து முடிச்சிருப்போம். ஸோ அதில் டிப்ளமோ ஐடி எல்லாம் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ அது ஃபுல் வீடியோ வந்து தகவல் கிடைச்சா கண்டிப்பாக உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். நெக்ஸ்ட்டு வந்து இந்த ஒம்பது மாவட்டங்கள் வந்து பெண்டிங் வச்சுருக்காங்க, எதிர்பார்த்துட்ருங்க. ஸோ வந்து மேக்ஸிமம் வந்து ரிசல்ட்டு அனௌன்ஸ் பண்ணி செலக்ட் ஆகாதவங்க இருந்தீங்க அப்படின்னா ஸோ இந்த மாதிரி வந்து ஜாப் வந்து நீங்கள் முயற்சி பண்ணுங்கள். ஏன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஜாப் வந்து ப்ரியாரிட்டி அடிப்படையில் கிடைக்க வாய்ப்புகள் இருக்குது, விட்டுறாதீங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி வேக்கன்சியில் வந்து போட்டிகள் அதிகமாக இருக்கும். அதனால் ஒரு தடவை ரெண்டு தடவை அட்டம்ப்ட் ஆகிட்டு உங்களுக்கு இனிமேல் வந்து இந்த ஜாபுக்கு அப்ளை பண்ணக்கூடாது அப்படின்ட்டு அப்படி மைண்ட் இருந்துச்சுன்னா அதை விட்டுருங்க. தொடர்ந்து வந்து அப்ளை பண்ணிட்டே இருங்க. கண்டிப்பாக நமக்கான ஜாப் வந்து கிடைக்குன்னு வாய்ப்பு இருந்தால் கண்டிப்பாக கிடைக்கும். ஸோ வந்து அப்ளை பண்ணிகிட்டே இருங்க, விட்டுறாதீங்க. மேக்ஸிமம் வந்து இந்த ரேஷன் ஷாப் ஒர்க்கு, அப்புறம் வந்து இந்த தாலுகா அடிப்படையில் வந்து உங்களுக்கு கிராம உதவியாளர் பணி, அப்புறம் இந்த மாதிரி சின்ன சின்ன வேலை வந்தால் கண்டிப்பாக நான் உங்களுக்கு வீடியோ போடுறேன். ஸோ அப்டேட் கொடுக்குறேன். நீங்களும் நம்ம சேனல் தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் நல்ல ஒரு அப்டேட் சந்திக்கிறேன். Thank you.